கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தின் சார்பில் மின் சிக்கன வார விழாவை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மின்வாரிய செயற்பொறியாளர் சர்தார் தலைமையில் நடைபெற்ற பேரணியை உளுந்தூர்பேட்டை நகராட்சி ஆணையர் இளவரசன், காவல் ஆய்வாளர் வீரமணி ஆகியோர் கொடியசைத்து பேரணியை தொடங்கி வைத்தனர். பேரணியில் உளுந்தூர்பேட்டை கோட்டத்திற்கு உட்பட்ட மின்வாரிய ஊழியர்கள் மற்றும் அரசு தொழிற்பயிற்சி மாணவர்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்துவது குறித்து விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியும் முழக்கங்களை எழுப்பியும் பேரணியாகச் சென்றனர். வட்டாட்சியர் அலுவலகத்தில் தொடங்கிய பேரணி கடைவீதி, பேருந்து நிலையம், காமராஜர் சிலை, உழவர் சந்தை, சென்னை சாலை வழியாக வந்து மணிக்கூண்டு திடலை அடைந்தது. உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் சிவக்குமார்.
வார விழா என்பது பதினாலு பன்னெண்டு முதல் இருபது பன்னெண்டு வரை கடைபிடிக்கக்கூடிய வாரம். இதை வந்து தொடர்ச்சியாக நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு தான் மின்சார வாரியத்தோட வேண்டுகோள். அனைவரும் மின் சிக்கனத்தை எப்படி பயன்படுத்தினா நமக்கு அதோட தொகை சேமிப்பு கிடைக்கும்ன்றது தான் நோக்கம். பேரணியை தற்போது துவக்கி உள்ளார்கள். உதவி செயற்பொறியாளர் பிள்ளையார்புரம் ஐயா அவர்களும் உதவி பொறியாளர்களும் தற்போது பேரணியை துவக்கி வைத்து பேரணி மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் மூலமாக இந்த மின்சார சிக்கன வார விழா பொதுமக்களுக்கான ஒரு விழிப்புணர்வா நடைமுறை நடைபெறுகிறது. மின்சேர்க்கைக்கான வழிமுறைகள் அனைவரும் குண்டு பல்புகளுக்கு பதிலாக சி பொதுமக்களாகிய நாம் கடைபிடிப்பதன் மூலம் இந்திய நாட்டின் பொருளாதாரத்தையும் மற்ற ஏனைய செல்வங்களையும் பாதுகாக்கக்கூடிய வழிமுறைகள். மின் பாதுகாப்பு என்பது நமக்கான விழிப்புணர்வு. ஒவ்வொரு வீட்டிற்கும் சரியான எர்த்து மூலமாக நமது உயிருக்கும் வீட்டில் உள்ள அனைவரது உயிருக்கும் பாதுகாப்பாக இருப்பதற்கான சரியான எர்த்து அமைத்து பராமரிக்கணும்னு கேட்டுக்கிறோம். மின்சார வாரியத்தோடு அன்பான அன்பான வேண்டுகோள். எர்த்து நீக்கத்துக்கு இந்தியன்.